Om Sairam. Sagalamum Saibaba நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். ஸோ இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது, நம்ம பாபா பக்தர்கள் வந்து சத்சரிதம் வாயிலாக கேள்விகள் கேட்டு பதிலை வந்து வாங்குகிறோம். அந்த மாதிரி அந்த பதில் வாங்கினா அது நிஜமாக நடக்குதா, அதை நாம் க சரியாக கடைபிடிக்கிறோமா, அப்படி பண்ணலை அப்படின்னா என்னென்ன விளைவுகளை சந்திக்கிறோம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, வீடியோவை லைக் பண்ணிடுங்க மக்களே. நான் ஒவ்வொரு வீடியோலையும் இதை சொல்லிட்டு தான் இருக்கேன். உங்களுக்கு உங்கள் மிராக்கல் செஷன் நீங்கள் ஷேர் பண்ணணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிய காண்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோவை யோசிக்காமல் நீங்கள் லைக் பண்ணலாம். ஏன்னா பல நாள் கேள்விக்கு உங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஒரு விடையாக இருக்கும் அப்படிங்கிறத என்னால் ஆணித்தனமாக சொல்ல முடியும். ஸோ இப்போ நம்ம ஒரு சாய் சகோதரிக்கு நடந்த ஒரு அற்புதமான ஒரு மிராக்கலுக்கு போகலாமா? வணக்கம், இது Sagalamum Saibaba. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிற ஒரு மிராக்கல் வந்து சூப்பரான, அதாவது வீட்டில் பாபா இருக்கார் அப்படின்னு எத்தனையோ விதத்தில் பாபா வந்து உணர்த்திருப்பார் இல்லைங்களா? பள்ளி ரூபத்தில், ஏதாவது ஒரு உயிரினங்கள் ரூபத்தில் நான் வீட்டில் இருக்கேன்னு உணர்த்திருப்பார். ஆனால் இது வந்து ரொம்ப வித்தியாசமான ஒரு விதத்தில் வந்து கண்ணு முன்னாடியே தோன்றி நான் இருக்கேன் அப்படின்னு காட்டியிருக்காரு. அதுவும் ஒரு வித்தியாசமான பொருளில் அவர் வந்து காட்சியாக கொடுத்துருக்காரு. அது என்ன அப்படிங்கிறதையும் சத்சரிதம் வாயிலாக அவர் பதில் சொல்கிறது எந்த அளவுக்கு உண்மையாக நடக்குது அப்படின்னும், அது மூலியமாக நாம் பதில் வாங்கினா அதை கடைபிடிக்கணும், நிச்சயமாக கடைபிடிக்கணும். அப்படி கடைபிடிக்கலைன்னா எந்த மாதிரியான பிரச்சனைகளை நம்ம சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த சாய் சகோதரி வந்து நம்ம ரீசெண்டாக நான் எனக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணியிருந்தாங்க. நம்மளுடைய லாங் டேர்ம் சப்ஸ்கிரைபர். என்கிட்ட பேசும்போது ரொம்ப உருகி உருகி பேசினாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது அவங்க வீட்டில் நடந்த இந்த மிராக்களை வந்து சகலமும் சாய்பாபால தான் சொல்லணும்னு நாலு வருஷமாக எனக்காக காத்திருக்கேன்னு சொல்கிறாங்க. இந்த அவங்க வீட்டில் நடந்து மூணு வருஷத்துக்கு மேலே ஆச்சு. ஆனால் இவ்வளவு வருஷமாக உங்கள் காண்டாக்ட் நம்பர் கிடைக்காததுனாலேயே இதை யாருக்கிட்டையுமே நான் சொல்லாமல் வச்சுருந்தேன். நான் தான் பாபா கிட்ட வேண்டிக்கிட்டே இருந்தேன், இவங்க நம்பர் கிடைச்சா பரவாயில்லையே, சகலமும் சாய்பாபால தான் சொல்லணும்னு இவ்வளவு வருஷமாக அதை அப்படியே பொக்கிஷமாக வச்சுக்கிட்டு இருந்தேன். எனக்காகவே நீங்கள் வாட்ஸ்அப் நம்பரை கொடுத்துட்டீங்கன்னு சொல்லி ரொம்ப வந்து சிலிர்த்து போய் பாபாவை பற்றி என்கிட்ட பேசினாங்க. ஸோ அப்படி அவங்க வந்து என்ன வேண்டுனாங்க பாபா கிட்ட அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ நம்ம எல்லாருக்கும் பாபா டிவோட்டிஸ்க்கு எல்லாருக்குமே வந்து ஒரு குழப்பம் இருக்கும். ஏதாவது நம்ம வந்து ஒரு முடிவெடுக்க ரொம்ப சங்கடப்படுறோம் அப்படின்னா, முடிவெடுக்க சங்கடமெல்லாம் இல்லை, முடிவெடுக்க தெரியாத போது நம்ம பாபா கிட்ட தான் அந்த கேள்வியை வந்து வைப்போம். பாபா நான் என்ன பண்ணட்டும், எனக்கு தெளிவான ஒரு பதிலை சொல்லுங்க அப்படின்னா யாராவது ஒரு ரூபமாக சொல்லுவார், கனவுல வந்து பதிலாக சொல்லுவார், இல்லை அப்படின்னா சத்சரிதம் மூலயமா நமக்கு பதிலாக கொடுப்பாரு இல்லையா? ஸோ நம்ம நானே இதை இந்த ட்ரிக்ஸை நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். என்னை பார்த்து நிறைய பேர் இந்த இந்த யுத்தியை வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறதா சொன்னீங்க. அது என்ன அப்படின்னா, சத்சரிதத்தில் நாம் கையை வச்சு கண்ணை மூடி ஒரு கேள்வி கேட்குறோம் அப்படின்னா, அந்த கேள்வி கேட்டுட்டு ஏதாவது ஒரு பக்கத்தை ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா அந்த பக்கத்தில் வந்து நமக்கு ஒரு பதில் இருக்கும். அது நமக்கு சரியாக ரிலேட் ஆகும், நமக்கு நம்மளுடைய கேள்விக்கு ரொம்ப மேட்ச் ஆகிற மாதிரியே ரொம்ப அப்பட்டமாக அப்படி கிளியர் கட்டாக பதில் சொல்லுவார். அதை பதிலை வந்து நம்ம உத்தரவு, பாபாவோடைய உத்தரவாக நம்ம எடுத்துக்கணும். எடுத்து அதை கடைபிடிக்கணும், அதை மீறக்கூடாது. அப்படி மீறினா என்ன நடக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ சகோதரியோட பேர் வந்து தேவி. இவங்க வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பாபா இவங்களுக்கு வேற ஒரு வீட்டில் ஒரு வீடை பார்க்குறாங்க, ஒரு வாடகை வீட்டை பார்க்குறாங்க. அந்த வீட்டுக்கு வந்து போகணும் அப்படின்னு இவங்களை விட இவங்க பசங்களுக்கு ரொம்ப பிரியம். ஏன்னா அந்த வீடு இப்போ இருக்கிற வீட்டை விட ரொம்ப அழகாக இருக்குது, அந்த வீட்டுக்கு குடி போகலாம் அப்படின்னு சொல்லி பசங்களுக்கு ரொம்ப ஒரு ஆர்வம். ஆனால் இவங்களுக்கு சகோதரிக்கு வந்து இதை பாபா கிட்ட நம்ம கேள்வியாக வைக்கலாம் அப்படின்னு சொல்லி கேள்வியாக வைக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு வீட்டை பார்த்துருக்கோம், அந்த வீடு ரொம்ப அழகாக இருக்குது, அந்த வீட்டுக்கு நாங்கள் போகலாமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்படி கேட்டதுக்கப்புறம் ப இவங்களுக்கு ஒன்றுக்கு மூணு தடவை ஒரே பதில் வந்திருக்கு. அது என்னன்னா, பேஜ் நம்பர் நூற்றி எண்பதுன்னு சொல்கிறாங்க. அந்த நூற்றி எண்பதில் வந்து பாபா ஒரு ஆப்டான ஒரு பதில் கொடுக்குறாரு. என்ன அப்படின்னா, நீங்கள் இருக்கும் இடத்திலிருந்தே வசித்து கொண்டு வேடிக்கை பார்ப்பீர்களாக. அதாவது இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டே வசித்து கொண்டே நடப்பவை வேடிக்கை பார்ப்பீர்களாக அப்படின்னு சொல்லி பாபா வந்து பதிலாக சொல்கிறாரு. ஸோ அப்போ அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, அவங்களுக்கு புரியுது, இந்த இடத்த விட்டு நீ போகாத அப்படின்னு பாபா சொல்கிறாரு அப்படின்னு அவங்களுக்கு நல்லா புரியுது. ஸோ ஒன்றுக்கு மூணு தடவை கேட்குறாங்க, மூணு தடவையும் இந்த பேஜே தான் பதிலாக வருது. அதாவது இந்த வீட்டை விட்டு நீ போகக்கூடாது, அந்த வீட்டுக்கு நீ போகக்கூடாது, காலி பண்ணி போகக்கூடாதுன்னு சொல்லி பதிலாக வருது. ஆனாலும் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு அதில் ஒரு பிரியம் அதிகமாக இருக்கிறதுனால பாபாவோடைய உத்தரவை மீறி இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வீட்டை மாத்துறாங்க. அப்படி அவங்க வீடு மாறி போனதுக்கப்புறம் அவங்களுக்கு பிரச்சனைகள் உருவாகுது. எப்படி, எந்த ரீதியில், எந்த உருவத்தில் பிரச்சனைகள் வருது அப்படின்னா, அவங்களுடைய நிம்மதி குலையுது. எப்படின்னா, இவங்களுக்கு வீட்டில் எல்லாருக்கும் மாறி மாறி உடம்புக்கு சரியில்லாமல் போகுதான், ஹெல்த் இஷ்யூஸ் வந்துக்கிட்டே இருக்கான். இது வரைக்கும் இல்லாத ஒரு பிரச்சனை அது. அது அந்த வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு நடக்குது. அவங்களும் ஓயாது பாபாவுக்கு பூஜை பண்ணுறாங்க, பாபாவுக்கு எல்லா அபிஷேகங்களும் பண்ணுறாங்க, சத்சங்கம் படிக்கிறாங்க. ஆனாலும் இந்த மாதிரி மாறி மாறி எல்லாருக்கும் ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அதனால் என்ன ஆகுது, நிம்மதி சந்தோஷம் குலையுது. அப்போ அவங்களுக்கு என்ன கோபம், பயங்கரமாக பாபா மேலே ஒரு கோபம் வருது. இவ்வளோ தூரம் நான் வந்து உங்களுக்கு அபிஷேகம் பண்ணுறேன், பூஜை பண்ணுறேன், அப்பையும் என்னால் இதுலேருந்து வெ வெளி வெளியே வர முடியலையே, எங்களால் இதுலேருந்து மீண்டு வர முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோபம் வருது. அப்போ வழக்கமாக இவங்களுக்கு வந்து ஒரு இவங்க வீட்டில் பாபாவுக்கு அபிஷேகம் பண்ணி பன்னீரால் அபிஷேகம் பண்ணுவாங்களாம். அப்படி அபிஷேகம் பண்ணால் துடைக்கிறதுக்குன்னு ஒரு துண்டு தனியாக வச்சுருக்காங்களாம். ஸோ அந்த மாதிரி அபிஷேகம் பண்ணி முடிச்சுட்டு இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கோவத்தில் அந்த துண்டை எப்படியே தை கையில் வந்து தள்ளி விட்டுருக்காங்க. ஒரு தள்ளு தள்ளி விட்டுருக்காங்க. அது சர்ருன்னு போய் கீழே விழுகுது. அப்படி கோவத்தில் விழுந்த அந்த துண்டு பார்த்தீங்கன்னா இவங்க கண்ணு முன்னாடியே சர சர சரன்னு எந்திரிச்சு நிற்கிதாங்க. அது எந்திரிச்சு நின்ன அந்த தினுசை பார்த்தீங்கன்னா பாபா சாக்ஷாத் கால் மேலே கால் போட்டு உட்கார்ந்துருக்கிற மாதிரியே இருக்கு அப்படின்னு சொல்லி அதை ஃபோட்டோ எடுத்து நம்மக்கிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க.
அந்த ஃபோட்டோவை நான் இங்கே ஸ்க்ரீன்ஷாட், ஐ மீன் இந்த இடத்துல ஸ்க்ரீனில் வைக்கிறேன், நீங்கள் பாருங்கள். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த துண்டு பார்த்தீங்கன்னா அவங்க வீசின துண்டு கீழே விழுகுது. ஆனால் அது எப்படி நிற்குதுன்னு பாருங்கள். நம்ம துண்டு வீசினா கீழே தரையில் ஒட்டி அது விழுகும். ஆனால் இந்த துண்டு எந்திரிச்சு இப்படி நிற்குது. இப்படி யாராலையும் இப்படி மடித்து இப்படி பண்ணி வைக்க முடியாது. ஆனால் இது வந்து ஏதோ கட்டி ஸ்ட்ரைட்டாக கம்பி வச்சு நிற்க வச்ச மாதிரி இருக்குது. ஆனால் லெஃப்டில் பாருங்கள், பாபாவுடைய கால் தெரியுது. அண்டு பின்னாடி பின்னாடி ஒரு துண்டோடைய பார்டர் தெரியறத பார்த்தா ஷீரடியில் வந்து பிரபாவலி வச்சு பாபா உட்காந்துருக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் வந்து அவங்களுக்கு தெரியுது. இது இந்த துண்டு இவங்க கண்ணு முன்னாடியே எந்திரிச்சு இப்படி நின்னுச்சுன்னு அவங்க சொல்கிறாங்க. இவங்க கண்ணு முன்னாடியே எந்திரிச்சு நின்னுச்சான். அப்படி எந்திரிச்சு நின்னதை பார்த்தோன்னே இவங்களுக்கு பயங்கரமாக ஷாக் ஆகுது. அப்போ நான் உன் கூட இந்த வீட்டில் தான் இருக்கேன், நீ எதுக்கும் பயப்படாத அப்படின்னு பாபா சொன்னதா இவங்க வந்து அந்த நேரத்தில் அவங்களுக்கு உணருது. பாபாவுடைய குரல் வந்து அவங்களுக்கு ஃபீல் ஆகுது. அந்த நிமிஷம் அவங்க வந்து பாபா கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. என்னன்னா, என்னை மன்னிச்சிரு பாபா, நீங்கள் ஏற்கனவே இந்த வீட்டுக்கு போகாதேன்னு தான் சொன்னா சொன்னீங்க, உங்கள் பேச்சை மீறி தான் நான் வந்தேன், அதனால தான் வந்ததுக்கு நான் இப்போ அனுபவிச்சுட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி அவங்க மன்னிப்பு கேட்குறாங்க. அந்த எந்த அந்த அது வரைக்கும் அதெல்லாம் அவங்க மறந்துட்டாங்க. பாபா எனக்கு கொடுத்த உத்தரவெல்லாம் அவங்க மறந்துட்டாங்க. ஸோ கோவத்தில் இந்த துண்டை வீசுறாங்க. அந்த துண்டு சரசரன்னு இவங்க கண்ணு முன்னாடியே எந்திரிச்சு இப்படி நிற்குதாங்க. நின்ன இந்த துண்டு வந்து பதினெட்டு நாளைக்கு இப்படியே இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. சரியாம இருந்தது அப்படின்னும், இந்த துண்டுக்கு பக்கத்துல சத்சரத்தை வச்சு பூவை வச்சு தினமும் இதுக்கு பூஜை பண்ணிக்கிட்டு வந்துகிட்டு இருந்திருக்காங்க. பாபாவா நினைச்சு நம்பி, நம்பி இல்லை, அது சாட்சாத் பாபா தான். ஏன்னா நீங்களே பார்க்கலாம், ஒரு துண்டை யாராலையும் இப்படி மடிச்சு உட்கார வைக்க முடியாது. ஒரு துண்டு இப்படி நிற்கிது அப்படின்னா அது எப்படி நிற்க வைக்க முடியும்? எந்த ஒரு சப்போர்ட் இல்லாமல் அந்த துண்டு நிற்கிது. லெஃப்டில் அதாவது பாபாவுடைய கால் வந்து தெரியுது, இந்த பக்கம் ஒரு கால் தெரியுது. சாக்ஷாத் பாபாவுடைய உருவமாவே பா அப்புறம் கீழே பார்த்தீங்களா, பாபா உட்கார்ந்துருக்கிற கல்லு கூட தெரியுது. கல்லு மேலே பாபா கால் மேலே கால் போட்டு உட்காந்துருக்காரு அப்படின்னு அந்த கீழே இருக்கிற கல்லு பார்ட்டு கூட இந்த துண்டுல அழகா அமைஞ்சு வந்திருக்கு. அப்ப இந்த அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு உருவம் கொடுத்துருக்கு அப்படின்னா அது யாராலையும் செய்ய முடியாது. இது என் கண்ணு முன்னாடி இந்த துண்டு அப்படியே எந்திரிச்சு நின்னுச்சு அப்படின்னு அவங்க வந்து சொல்லும்போது அவ்வளவு சிலிர்ப்பா இருந்தது. பதினெட்டு நாள் கழிச்சு ஒரு குழந்தை அதை தள்ளி விட்டதுனால அந்த துண்டு வந்து களைஞ்சு போச்சு அப்படின்னும், அதுக்காக நான் வருத்தப்பட்டேன் அப்படின்னும் அவங்க மெய் சிலிர்க்க இந்த விஷயத்த ஷேர் பண்ணாங்க. இதை சகலமும் சாய்பாபால தான் சொல்லணும் அப்படின்னு அவங்களுடைய நீண்ட நாள் ஆசை. ஸோ இதிலிருந்து என்ன புரியுது அப்படின்னா, சத்சரிதம் வாயிலா பாபா நமக்கு சொல்ற பதில் அத்தனையும் உண்மை.
அது பாபாவுடைய உத்தரவா நாம ஏத்துக்கணும். நீங்க ஒரு கேள்வியை சச்சரிதத்துல வைக்கிறீங்க அப்படின்னா அதை அதிலிருந்து வர்ற பதிலை பாபாவுடைய உத்தரவா நம்பி ஏத்துக்கிட்டு அதை கடைபிடிக்கிற மாதிரி இருந்தா மட்டும்தான் நீங்க சச்சரிதம் வாயிலா கேள்வி கேட்கணுமே தவிர்த்து சும்மா விளையாட்டுத்தனமா ஒரு கேள்வியை வச்சு அதுலேருந்து வர்ற பதில் உங்களுக்கு உகந்த மாதிரி இல்லை, நீங்க எதிர்பார்த்த மாதிரி இல்லை அப்படின்னா அதை நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு மூடி வச்சு உங்க இஷ்டத்துக்கு பண்ற மாதிரி இருந்தா கேள்விகளை வைக்கக்கூடாது. சச்சரிதத்துல கேள்வி கேட்கக்கூடாது. ஏன் சொல்றேன்னா, சச்சரிதம் அப்படிங்கிறது சாதாரண ஒரு புக்கு கிடையாது. அது ஒரு புனித நூல். அதுல பாபா உயிரோடு வாழ்றாரு. உங்க வீட்டுல பாபா விக்கிரகம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, பாபா புகைப்படம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, நீங்க அபிஷேகம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இந்த சச்சரிதம் உங்க வீட்டுல இருந்தாலே பாபா உங்க வீ-, வீட்டுல உயிரோடு வாழ்றாரு, உங்க கூட இருக்காருன்னு அர்த்தம். இப்ப அந்த வீட்டுல இத்தனை பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு அவங்க நொந்து போகும்போது, நீ ஏன் கவலைப்படுற, நான் இருக்கேன், ஏதோ பண்றேன், சரி பண்றேன் அப்படின்னு எந்திரிச்சு நின்னு அந்த துண்டு வாயிலா அவரு வந்து கொடுத்திருக்காரு. அந்த நிமிஷம் அந்த சகோதரி வந்து உணர்றாங்க, ஆமா நமக்கு பாபா பதில் சொன்னாரே, நம்ம அதை மறந்துட்டோமே அப்படின்னு உணர்றாங்க. அப்படின்னா சச்சரிதம் அப்படிங்கிற அந்த விஷயம் எந்த அளவுக்கு உண்மையா பதில் சொல்லுது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். எனக்கு உகந்த மாதிரி பதில் வந்தாதான் நான் இதை ஏ-, உத்தரவா ஏத்துக்குவேன், நான், ஏ-, நான் விருப்பப்படாத ஒரு பதில் வந்தா அந்த உத்தரவை நான் ஏத்துக்க மாட்டேன் அப்படிங்கிறவங்க சச்சரிதத்துல கேள்வி வைக்கக்கூடாது. நம்ம பாபாவுக்கு, அ, நம்மளை முழுசா சமர்ப்பணம் பண்ணிட்டோம், அர்ப்பணிச்சிட்டோம் அப்படின்னா அவருடைய உத்தரவுக்கு என்னைக்குமே கட்டுப்படணும். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், ஒபே his orders. அவருடைய உத்தரவுகளை நாம கடைபிடிக்கணும். கடைபிடிச்சா நமக்கு நன்மை நடக்கும். இப்ப அந்த சச்சரிதம் மூலியமா சொன்ன அந்த பதிலை இவங்க சீரியஸா எடுத்துக்காம வீட்டை மாத்துனதுனால ஒரு விளைவை அவங்க சந்திச்சாங்களா இல்லையா? அவங்க சந்திச்சது உண்மை. பாபா அதனாலதான் இருக்கும் இடத்திலேயே இரு அப்படின்னு பதில் சொல்லியிருக்காரு. ஆனா போனதுக்காக அவங்க இப்ப நிறைய ஹெல்த் இஷ்யூஸை வந்து அவங்க ஃபேஸ் பண்றாங்க அப்படின்னா அவர் அந்த சச்சரிதம் மூலயமா பேசுறது எந்த அளவுக்கு உண்மையா நடக்குது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கோங்க. சச்சரிதம் அப்படிங்கிறது அவ்வளவு எளிதான ஒரு விஷயம் இல்லை. அதை படிப்பது அவ்வளவு எளிதல்ல. அதை தொடுறதுக்கே ஒரு பாக்கியம் வேணும். அது உங்க வீட்டுல இருக்கிறதுக்கே ஒரு புண்ணியம் செஞ்சிருக்கணும். உங்க வீட்டுல இன்னைக்கு சச்சரிதம் இருக்குன்னா நீங்க ஏதோ ஒரு விதத்துல பெரும் புண்ணியம் பண்ணியிருக்கீங்க. அதனாலதான் அந்த புனித நூல் உங்க கையில இருக்கு, உங்க வீட்டுல இருக்கு. இருக்கு அப்படின்னா அதை தொட்டு படிக்கிறதுக்கு கூட நேரம் வரணும். ஒரு நேரம் வந்தாதான் நீங்க அதை தொட முடியும். உங்க வீட்லயே இருந்தாலும் உங்களால அதை தொட முடியாது, எடுக்க முடியாது, படிக்க முடியாது. அதுக்கான நேரம் வரணும். நேரம் நீங்க தான் ஒதுக்கணும். பாபா கிட்ட கேட்கணும், எடுக்கணும், படிக்கணும், கேள்விகளை வையுங்க. உத்தரவு வாங்குறீங்க அப்படின்னா அதை கடைபிடிங்க. இதை செஞ்சுக்கிட்டே இருங்க. சச்சரிதம் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. நிறைய பேருக்கு சச்சரிதம் படிக்கும்போது தூக்கம் வருதுன்னு சொல்றீங்க. அப்படி தூக்கம் வர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா உங்களுடைய கர்ம வினைகள்.
அதிகமாக வேலை செய்தால், அதிகமாக அதிவீரியமாக வேலை செய்தால் உங்களுக்கு தூக்கம் வரும். அது உங்களை தடுக்கும், படிக்க விடாமல் தடுக்கும். முகத்தை கழுவி கழுவியாவது வந்து உட்காந்து நீங்கள் முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா பாபா உங்களுக்கு துணையாக இருப்பார். நீங்கள் அதை படிக்க படிக்க உங்களுடைய கர்ம வினைகள் அரைக்கப்படும், அறுக்கப்படும், வேரோடு அறுக்கப்படும். ஒரு தடவை படித்தா உடனே எல்லாம் அழிஞ்சிருமானா இல்லை, திரும்ப திரும்ப படிக்கணும், திரும்ப திரும்ப அதை பூஜிக்கணும். எல்லாத்த விட ரொம்ப முக்கியமான பாயிண்ட் எது அப்படின்னா, சச்சரிதம் படிக்கிறீங்க அப்படின்னா, நீங்கள் பாபாவை நம்புறீங்க அப்படின்னா ஜாதகத்தையும் ஜோசியத்தையும் நம்பாதீங்க. இதை பாபாவே சச்சரிதத்தில் எழுதியிருப்பார். ஒரு பக்கம் ஜோசியத்தையும் பார்த்துட்டு இன்னொரு பக்கம் பாபாவையும் கும்பிட்டு அவர்கிட்டையும் கேள்வி கேட்டால் ரெண்டு பதிலும் வேறு வேறு மாதிரி தான் வரும். அப்போ இந்த பதில் ரெண்டு பதிலில் எதை தேர்ந்தெடுக்கிறது அப்படின்னு நீங்கள் குழப்பமானீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் போய் மாட்டிக்குவீங்க. அந்த மாதிரி தான் சகோதரியும் மாட்டிக்கிட்டாங்க. அதை அவங்களே அவங்க குரல் வழியாக சொல்லியிருக்காங்க, நீங்களே கேளுங்க.
அப்படியே நிமிர்ந்துச்சு சாய்ராம். நிமிரு நிமிர்ந்த போது பார்த்தீங்கன்னா சீரடியில் பாபா எப்படி பின்னாடி அந்த முதுகு கிட்ட ஒரு டி இது இருக்குமே, அதோட அதோடவே அவர் உட்கார்ந்துருக்கிற அந்த திண்டு முதற்கொண்டு இந்த துண்டுல அப்படியே கண்ணு முன்னாடி எந்திரிச்சிருச்சு சாய்ராம். நான் அப்பதான், அப்பா உங்க மேல கோபிச்சது தப்பு, நீங்க தான் வந்து என்னை மீறி நீ போகாத, இருக்கிற இடத்துல இருந்தே வசித்து கொண்டே அமைதியாக பார்த்து கொண்டிருப்பீர்களாங்கிற பேச்சை கொடுத்தும் வந்தது என்னோட தப்பு தான் அப்படின்னு சொல்லி நான் அப்ப என்னோட தப்பை ஒத்துக்கிட்டேன் சாய்ராம். அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, நமக்கு ஜாதகம் தேவையில்லை. ஜாதகம் ஜாதகத்தை விட்ட சச்சரிதம் நூறு மடங்கு ஆயிரம் மடங்கு சச்சரிதம் நம்ம வாழ்க்கைய சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஆயுதம் சாய்ராம். அதனால நாம எங்க போனாலும் கொஞ்சம் தூரம் வெளியில போறோம் வர்றோம், நமக்கு வந்து அன்செக்யூரா நம்ம ஃபீல் பண்றோம் அப்படின்னு சொன்னா நம்ம கூட சச்சரிதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப பாதுகாப்பு சாய்ராம். நான் அதிலிருந்து எப்பவுமே என் கூட பேக்ல நான் எங்க வெளியில போனாலும் நான் சச்சரிதம் இல்லாம வெளியில போறது ஏ இல்லை சாய்ராம்.
ஸோ சகோதரிக்கு இது மட்டும் நடக்கலை, அவங்க வீட்டில் இன்னொரு அற்புதமும் நடந்திருக்கு. அது வந்து இன்னும் ரொம்ப அழகாக இருக்கும். அதெல்லாம் என்னங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
ஸோ வீடியோவை
வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிடுங்க மக்களே. நான் ஒவ்வொரு முறையும் சொல்கிறேன், நீங்கள் லைக் அண்ட் ஷேர் பண்ணாதான் பல பேருக்கு இந்த அற்புதங்கள் போய் சேரும். லைக் பண்ணிடுங்க, எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் இன்னும் ஒரு அழகான அற்புதத்தோடு சந்திக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ட் டூவை பார்க்கலாம். நன்றி, வணக்கம், ஓம் சாய்ராம்.